டேய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.
விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமா பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமா?
கண்டிப்பா பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. அது ஒவ்வொருத்தவங்க ஃபேஸ் பண்ற சுச்சுவேஷன்ல பொறுத்து அவங்க அவங்களுக்கு ஓகே எனக்கு நான் என்ன செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா தாராளமா பண்ணிக்கலாம். ஏன்னா பாய்ஸ் மட்டும் பண்ணிக்கிறாங்கல்ல, பாய்ஸ் யாராவது வந்துட்டு கேர்ள்ஸ் செத்துட்டாங்க இல்ல டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பண்ணாமலா இருக்காங்க? யாருமே பண்ணாம இல்ல, எல்லாருமே மூவ் ஆன் ஆகி போயிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி கேர்ள்ஸும் வந்துட்டு அவங்களுக்கு தோணுது, அவங்களுக்கு பண்ணிக்கணும்னு தோணுது அப்படின்னா பண்ணலாம். லவ் ஆஃப்டர் லைஃப்ங்கிறது இருக்கதான் செய்யுது, ஓகேங்களா? அது பாய்ஸ்க்கு மட்டும் கிடையாது, கேர்ள்ஸ்க்குமே இருக்கு. அவங்களுக்கு ஒருத்தவங்க நல்ல துணையா கிடைக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டை விட செகண்ட் ஹஸ்பண்ட் வந்து நல்லா நல்லா பாத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கிடைக்கிறாங்க அப்படின்னா தாராளமா.
ஆமா, ஒரு சிலருக்கு வந்து செகண்ட் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா நல்ல லைஃப் கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது மாதிரி நிறைய பேர் வந்து இப்ப ரியல் லைஃப்லயே இருக்காங்க. நம்ம முன்னாடியே நிறைய பேர் பாக்குறோம். மீடியா ஸ்டாரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஆக்ட்ரஸா இருக்கட்டும், ஆக்டரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்ன ஃபர்ஸ்ட் மேரேஜ்ல விட செகண்ட் மேரேஜ்ல வந்து நல்ல இது இருக்கு அப்படின்றதையும் காட்டியிருக்காங்க, கெட்டது இருக்குங்கிறதையும் காட்டியிருக்காங்க. அது வந்து அவங்கவுங்க டிபெண்ட்ஸ் ஆன் அவங்கவுங்க சுச்சுவேஷன்ஸை பொறுத்ததுதான்.
அதே மாதிரி லவ் பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறமா இன்னொரு இது கல்யாணம் பண்ணிக்கிறது கேர்ள்ஸா இல்ல பாய்ஸா? மூவ் ஆன் ஆகி
முன்னாடி வந்துட்டு ஆஹ்
நாங்க எப்படி கேர்ள்ஸ் சொல்லுவோம்?
ஆ இது என்னது இது?
ஆக்சுவலி பண்றாங்க, பட் மோஸ்ட்லி கேர்ள்ஸ் தான் பண்ணிட்டு இந்த மலையூர் நட்டம் டான்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே இப்போ இப்போ இருக்க ட்ரெண்ட் பார்த்தா ரெண்டு பேருமே பண்ணிக்கிறாங்க. பட் ஃபர்ஸ்ட் எல்லாம் கேர்ள்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ ரெண்டு பேருமே பண்ணிக்கிறாங்க லவ் பிரேக்கப் ஆகி.
இப்ப வந்து அதாவது இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் கம்மி ஆயிட்ட மாதிரி பாய்ஸ் அதிகமாயிட்ட மாதிரி சொல்றாங்க. சோ இப்ப பாய்ஸ் எந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல வந்து பாய்ஸ் பண்றாங்க. முன்னாடி இருக்க ஜென்ரேஷன் தான் வந்து கேர்ள்ஸ் வந்து ஏமாத்திட்டு போறது, இது பண்றதெல்லாம் கேர்ள்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இருக்க கரண்ட் ஜென்ரேஷன், எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன்லாம் நாங்க பார்க்கும்போது பாய்ஸ் தான் அந்த மாதிரி இருக்காங்க. அதுவும் இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் சொல்லவே வேண்டாம், அப்படிதான் இருக்காங்களே நிறைய நாங்களாம் நைன்டிஸ் கிட்ஸ்.
அப்ப நீங்க நைன்டிஸ் கிட்ஸா? ரொம்ப வருத்தத்துல இருக்கீங்க போல. மேரேஜ் ஆச்சா?
வருத்தமே கிடையாது, மேரேஜ் ஆகி ஹாப்பியா ஒரு குழந்தை இருக்கு. இங்க பாருங்க ரெண்டாவது குழந்தை.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
நாங்க ஹாப்பியா இருக்கோங்க.
Okay, thank you thank you.
எங்க லைஃப பத்தி நாங்க பேசவே இல்ல, ஓகேங்களா? எங்க கூட இருக்க
அதாவது உங்களுக்கு உங்க அதாவது நீங்க டே டே டு டே லைஃப்ல வந்து நடக்கிற விஷயத்தை பத்தி சொல்றீங்க.
ஆமா.
ஓகே.
உங்களை ஏமாத்தின ஒரு பொண்ணு வந்து மறுபடியும் உங்களை லவ் பண்ண சொல்லி கேக்குறாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க?
மாட்டேன் ப்ரோ, அது ஒரு தடவை முடிஞ்சது திருப்பி எடுக்க முடியாதுல்ல, மாட்டேன், பண்ண மாட்டேன்.
ஆனா உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
இவன் தானே ஏமாந்து உட்காந்துக்கிறான்.
ஆமா,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அது ஒண்ணு இல்ல, நான் ஏமாந்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
மறுபடியும் உன்னை வந்து கேக்குறாங்க, என்ன லவ் பண்றியா?
இல்ல, இல்ல, ஒரு
இப்பதான் உன்னை புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேக்குறாங்க.
தப்பு ஒரு தடவை பண்ணிட்டு திருப்பி அது த- தப்பு திருப்பி பண்ண.
நீங்க ப்ரோ?
ஆ பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. அதனால நான் லவ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன், நானு காமெடி பண்ணாத.
ஏதோ வேற ஏதோ பண்ற மாதிரி.
இல்ல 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 லவ் மட்டும் தான் பண்றாங்க. வேற எதுவும்
சரி ப்ரோ, இப்போ வந்து அன்மேரிட் கப்புள்ஸ்லாம் ஓயோல வந்து not allowed இருக்கு.
ஆ.
உங்களுடைய பிளான்?
அதே என்ன பார்த்து இந்த கொஸ்டின் ஓய்.
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
அடுத்த கொஸ்டின் வேற என்ன கொஸ்டின் தான் கேளு.
இல்ல, பரவாயில்ல, சொல்லு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அன்மேரிட் கப்பிள்.
அன்மேரிட் வந்து அன்மேரிட் கப்புள் வந்து ஓயோல வந்து not allowed bro இப்போ.
ம்.
ஆஹ் உங்களுடைய பிளான், நெக்ஸ்ட் பிளான் என்னன்னு கேக்குறேன்.
நெக்ஸ்ட் பிளான் என்ன? எல்லாரும் என்ன ரெசார்ட் போட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஓயோ அலோடு இல்லைன்னா ரெசார்ட் ஐநூறு ரூபா இல்ல ஐயாயிரம் ரூபா, அவ்வளவுதான். பணம் இருக்கவன் ரெசார்ட், பணம் இல்லாத
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
அவ்வளவுதான்.
பணம் இல்லாத என்ன பண்ணுவோம்?
அதெல்லாம் அப்படியே போன்ல பாக்கணும்.